இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஏசாயா 49ஆம் அதிகாரம் வசனம் 15. Isaiah chapter 49 verse 15. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஸ்திரீயானவள், ஒரு பால் குடிக்கிற குழந்தையுடைய தாயானவள் தன்னுடைய பால் குடிக்கிற குழந்தையை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று ஆண்டவர் என்று உங்களோடு சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களை ஒருபோதும் நான் மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். ஒரு பெண், ஒரு தாய், பால் குடிக்கிற குழந்தை ஒரு கூடிய தாய் அந்த குழந்தையை மறப்பாளா? மறக்க முடியும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நடக்கிற சம்பவங்களும் சொல்லுகிறது. அந்த தாய் கூட ஒரு பால் குடிக்கிற குழந்தையை மறந்து விடலாம். நான் உங்களை மறப்பதில்லை என்று அந்த அன்பான தேவன், உங்களை சிருஷ்டித்த தேவன் என்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அவர் அன்பாயிருக்கிறார். God is love. எந்த அன்பு உங்களுக்கு தெரியும் பிரியமானவர்களே? உங்களுடைய அம்மாவுடைய அன்பு தெரியுமா? அப்பாவுடைய அன்பு தெரியுமா? உங்களுடைய கணவன் மனைவியுடைய அன்பு தெரியுமா? உங்களுடைய பிள்ளைகளுடைய அன்பு தெரியுமா? அந்த அன்பு எல்லாவற்றிலும் பார்க்க மேலான அன்பு நம்முடைய தேவனுடைய அன்பு. அதை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதில் ஆங்கிலத்தில் அது அழகாக இருக்கிறது. God is love. தேவன் அன்பாக இருக்கிறார் அல்ல, அதனுடைய குணம் இயல்பல்ல, அவரே அன்பு. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக மறுபெயர்கள் நாங்கள் சொல்லலாம். அவர் கிருபை என்று சொல்லலாம், இரக்கம் என்று சொல்லலாம். அதில் விட ஒரு மேலான காரியம் அவர் அன்பு. Jesus is equal to love. God is equal to love இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம், தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு வெளிப்பட்டிருக்கிறது.
தேவன் அன்பாய் இருக்கிறார். அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார் பிரியமானவர்களே. அவர் நேசிக்கிறபடியினால் தான் உங்களோடு இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் உங்களை இழந்து விடக்கூடாதென்ற அந்த காரியத்தினாலே, உங்களை எப்படியோ மிஸ் பண்ணி விடுவேனோ, உங்களை நிரந்தரமாக உங்களை இழந்து விடுவேனோ என்ற அந்த காரியத்தினாலே ஆண்டவர் என் மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார், அதிகமாய் நேசிக்கிறார். உங்களுடைய அம்மாவை பார்க்கிலும், உங்களுடைய அப்பாவை பார்க்கிலும், உங்களுடைய சகோதரங்களை பார்க்கிலும், உங்களுடைய உறவுகளை பார்க்கிலும், கணவனை பார்க்கிலும், மனைவியை பார்க்கிலும், பிள்ளைகளை பார்க்கிலும் அதிகமாய் அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் நேசித்தபடியினால் தான் தன்னுடைய ஒரே குமாரனை உங்களுக்காக தந்தார். கிரியை இல்லாத அன்பு அது பொய். ஒருவர் அன்பு நாங்கள் செலுத்துகிறோம் என்று சொன்னால் அது உங்களுடைய கிரியையிலே வெளிப்பட வேண்டும். ஆண்டவர் தன்னுடைய குமாரனை தந்து இவ்வளவாய் நம் மீது அன்பு கூர்ந்தார். அதனால் அவர் நம்மில் வைத்த அன்பு வெளிப்பட்டது, அது வெளியே வந்தது, தெரிவித்தார். தன் அன்பை தன்னுடைய குமாரனை கொடுத்ததின் மூலம் அவர் வெளிப்படுத்தினார். அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் மீது நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்தார். அவரை கொடுத்ததினாலே அவரோடு நாங்கள் ஒப்புரவாகி இருக்கிறோம். நம்முடைய பாவங்களை நீக்குகிற கிருபாதார பலி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தன்னையே பலியாக சிலுவையிலே கொடுத்தார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாகி இருக்கிறது. அவர் சிலுவையிலே மரித்ததினாலே பிதா நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, God is love. அவர் அதிகமாய் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை இழந்து போக விரும்பவில்லை. அவர் எப்போதும் தன்னோடு நீங்கள் இருக்க வேண்டும், நித்திய நித்திய காலமாக நீங்கள் தன்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எல்லா அன்பிலை பார்க்கிலும் மேலான அன்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு. அவரே அன்பாய் இருக்கிறார். அவரே அன்பு. இன்றைய நாளிலே அவர் உங்களை அழைக்கிறார். என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களை இழந்து போக விரும்பவில்லை. எப்போதும் நீங்கள் என்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் அப்படி இருக்க முடியாது என்றால் நம்முடைய பாவங்கள் அவைகள் முழு முதலிலே கழுவப்பட வேண்டும். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். அந்த அன்பு செலுத்தி அந்த விலைக்கிரயத்தை உங்கள் உணரத்தக்கதாக உங்களுடைய இருதயங்கள் திறக்கப்படுவதாக அவரிடத்தில் வாருங்கள். அந்த அன்பிடத்தில் வாருங்கள். அவர் செய்து முடித்த காரியத்தை விசுவாசியுங்கள். அவரை உங்களுடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் அவரோடு அவர் உங்களை தான் நீங்கள் அவரோடு எப்போதும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உங்களை இழந்து போக அவர் விரும்பவில்லை. என்னுடைய பிள்ளைகள் என்னோடு எப்போதும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நம்மை சிருஷ்டித்த பிதா எப்படியாக எங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் எப்போதும் எங்களோடு இருக்க வேண்டும் என்று விரும்புவார்களோ, அவர்கள் இழந்து விடக்கூடாது என்று விரும்புவார்களோ, அவர்களுக்கு எப்போதும் நன்மையே நடக்க வேண்டும் என்று விரும்புவார்களோ, அதே போல பரம தகப்பன் இன்றைய நாள் உங்களை அழைக்கிறார். அந்த அன்பு உங்களை கூப்பிடுகிறது. என்னிடத்தில் வா என்று அந்த அன்பு கூப்பிடுகிறது. உன்னை நான் இழந்து போக விரும்பவில்லை என்று அந்த அன்பு சொல்லுகிறது. ஆகையால் அவர் சிலுவையில் செய்து முடித்த காரியத்தை விசுவாசித்து அவரை உங்கள் ஆண்டவராகவும் கடவுளாகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள், இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.